ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. கணவன் மனைவி வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது நம்ம வந்து குரு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் திரியிட்டு அகல் தீபம் இரண்டு தீபம் வந்து ஒன்பது வாரம் ஏற்றிட்டு வரணும். கணவன் ஏற்றினாலும் மனைவி ஏற்றினாலும் இல்லை நம்மளுடைய தெரிஞ்சவங்க நட்பாக இருக்காங்க, நண்பர்கள், இந்த மாதிரி நம்ம வந்து அவங்களுக்காகவும் நம்ம வந்து குருவை நினச்சி, அதாவது தட்சிணாமூர்த்தியை நினச்சி நம்ம விளக்கு ஏற்றிட்டு வரும்பொழுது ஒன்பது வாரம் முடியறதுக்குள்ளேயே நீங்கள் ரிசல்ட் வந்து கண் கூட பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் கூடவே யாராவது ப்ராப்ளத்தில் இருக்காங்க அப்படின்னு அவங்களுக்காக நீங்களும் வந்து விளக்கு போட்டு அவங்களுடைய ஒற்றுமையை கண்கூட பார்க்கலாம். தட்சிணாமூர்த்தியை நமக. அனைவரின் இல்லங்களிலும் மகிழ்ச்சி, அன்பு, ஒற்றுமை நிலவி ஐஸ்வர்யம் பெருகட்டும். சுபீக்ஷம் நிலவும்.